வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி வியாழக்கிழமை. நேற்று நைட்டு வீடியோ போடல, நான் கோயிலுக்கு போயிருந்தேன். நம்ம முத்துமாரியம்மன் கோயில், நம்ம ஏரியா தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் வேளச்சேரி, அந்த கோயில் போயிருந்தோம். ஒரு வேண்டுதல், பேரனுக்கு வந்து பர்த்டே வருது இல்லையா, அதுக்கு மொதல் பத்திரிக்கை சாமி வைக்கணும்னு சொல்லிட்டு சாமிகிட்ட வச்சு கும்பிட்டு வந்தேன் நேற்று. அது ஒரு பிரார்த்தனை. எங்கள் மருமகன் வந்து வேண்டிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி புளி சாதம் வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும், தொன்னையில் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுதல். ஸோ அதுக்கோசரம் நேற்று அங்கே போயிருந்தோம். இந்த ஒரு எட்டு கிலோ அரிசி, அதில் வந்து புளி சாதம் செஞ்சு நிறைய கூட்டம், நிறைய கூட்டம். கொஞ்சம் இந்த சத்யநாராயண பூஜை சொல்லுவாங்க பௌர்ணமிக்கு, அது பண்ணதால் கூட்டம் கொஞ்சம் போயிடுச்சு. பயந்துட்டேன், என்னடா இவ்வளோ டபரா நிறைய பண்ணியிருந்தாங்க, மிச்சமாயிடும்னு பயந்துருந்தேன். பட் கரெக்டாக போச்சு. கடைசியில் ஒரு அம்மாவுக்கு ஒரு அப்படி எடுத்து கொஞ்சம் சாப்பிட்டாங்க, அவ்வளோதான். அந்த அளவுக்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. லாஸ்ட்டில் ஒரு அம்மா வயசானவங்க வந்தாங்க, அவங்க தான் சாமி. நீங்கள் வந்து நூற்றி எட்டு பேருக்கு அன்னதானம் பண்ணுறீங்கன்னா நூற்றி எட்டாவது ஆள் வராங்க தெரியுங்களா, அவங்க தான் சாமி. நான் படிச்சிருக்கேன் நான் ஒரு புக்கில். அது மாதிரி ஆயிரம் பேர் அன்னதானம், ஆயிரத்தி எட்டு பேருக்கு அன்னதானம் பண்ணால் ஆயிரத்தி எட்டாவது ஒரு ஆள் வராங்க, நமக்கு தெரியாமல் வருவாங்க. கடைசியில் கொஞ்சோண்டு எடுத்து சாப்பிட்றாங்களா, அவங்க தான் சாமி. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதாவது நம்ம ஒரு பொருளை வந்து ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்குறதுல சந்தோஷம் அதிகம் இருக்கா, இல்லாட்டி கொடுக்கறதுல சந்தோஷம் அதிகம் இருக்கா சொல்லுங்கள். நம்ம ஒருத்தர் கொடுக்குறாங்க, நம்ம வாங்குறதுல நமக்கு ரொம்ப சந்தோஷமா, நம்ம கொடுக்கறதுல நமக்கு ரொம்ப சந்தோஷமா? Right, okay. நேற்று வந்து பயங்கர ஹாப்பி எங்கள் ஒய்ஃபுக்கெல்லாம். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூறு பேர் மேலே எல்லாருக்கும் தொனியில் வந்து இந்த புளி சாதம் கொடுத்தாங்க, இடியாப்பம், தேங்காய் பால். என்ன ஒரு கவலை, என் தம்பியை கொண்டு போக முடியல. அவன் வந்து அதெல்லாம் வேடிக்கை பார்ப்பான், கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அது எப்போ நடக்கும்னு தெரில. பரவாயில்ல விடுங்க, இதுவும் கடந்து போகும். ஆனால் கடந்து போகிறது ரொம்ப நாள் ஆகும். ஒரு நல்லது நடக்கிறது ரொம்ப நாள் ஆகும், கெட்டது அப்படின்றது நடந்துடும். அதான் நம்ம நடந்துச்சு இப்போ ஒரு ஆக்சிடென்ட்டு மதுராந்தகத்தில், சிவனேன்னு நின்றுங்க. ஏன் கேட்குறீங்க? அதாவது நாம் யார் ரொம்ப தும்புக்கும் போகிறதில்ல, நம்மளை தேடி வருதுன்னுவாங்க இல்லையா, அதை அன்னைக்கு பாரு. நேற்று
இடியாப்பம் இடியாப்பம் இடியாப்பம்.
நேற்று பார்க்கில் கூட ஒரு அம்மா சொன்னாங்க, அண்ணா உங்கள் வீடியோஸ் எல்லாம் நான் பார்க்குறேண்ணா, நீங்கள் சொல்கிறது உண்மைதாண்ணா. என்னம்மா திடீர்னு சொல்கிறீங்க? கண்ணு அந்த தனியாக வருது அந்த அம்மாவுக்கு. என்னம்மா சொல்லுமாண்ணா, நம்ம யாருக்கு விழுந்து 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 செய்கிறோமோ அவங்க தான் நம்மளை கழுத்து இருப்பாங்கண்ணா சுட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. என்னம்மா ஆச்சுண்ணா? இல்லை நான் தனியாக ஒரு நாள் சொல்கிறேண்ணா, எனக்கு கூட பிறந்தவங்க நிறைய பண்ணிட்டேண்ணா, கடைசியில் என்னை ரொம்ப துரோகம் பண்ணி பின்னாடி முதுகிலே குத்திட்டாங்கண்ணா. நான் என்னம்மா அப்படி சொன்னேன்? நான் சொன்னேன், அதானே நீங்கள் சொன்னதாண்ணா, யாருக்கு நீங்கள் விழுந்து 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 வேலை செய்கிறீங்களோ அவன் தான் கேட்பான், இந்த நாய் நம்மளுக்கு என்ன பண்ணிச்சின்னு கேட்பானே தவிர ஒரு நாளும் நன்றி நினச்சி பார்க்க மாட்டாங்க. இது கலிகாலம் அப்படியே நடக்குது. அதுக்கு நம்ம ஒரு ஹெல்ப் பண்ணுறதுனா ஒரு ஆர்ஃபனேஜ் ஹோம், அனாதை பசங்க இருக்காங்க, ஆர்ஃபனேஜ் ஹோம், காப்பகம் இருக்குது, ஒரு கோயில் அன்னதானம் பண்ணுறது மனசு அவ்வளோ ஒரு திருப்தியாக இருக்கும். நான் சொல்கிறது உண்மையாக பொய்யா சொல்லுங்கள். நான் அந்த அம்மாவை பார்த்தா மனசு ரொம்ப கஷ்டம். அப்படி அழுதாங்க என்கிட்ட அந்த பார்க்கில். என் பேரனை கூட பார்க்கு போயிருந்தேன் நேற்று ஈவினிங்கு. இங்கே தான் எதிர்க்கே இருக்குது பார்க்கு. அந்த அம்மா சொல்கிறது மனசு கஷ்டமாச்சு, எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாங்க. அப்படி நீங்களும் உங்கள் லைஃப்பில் அனுபவப்பட்டிருக்கீங்களா? விழுந்து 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 செஞ்சு அவங்க எதனா துரோகம் பண்ணியிருக்காங்களா? என் லைஃப்பில் நடந்திருக்கு, உங்கள் லைஃப் நடந்திருக்கா சொல்லுங்கள். கீழே போகலாம் வாங்க, தம்பி எழுந்திரிச்சிட்டு இருப்பான். பாடு. நெஞ்சுக்குள்ளே இன்னார்னு சொன்னா தெரியுமா, உலகே அழிந்தாலும் என் உருவம் அழியாது. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி பாவம்டா, தலைவலி கொடுக்குறது கீழே வந்துச்சு. டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சாரி, மேலே நான் ஏற்கனவே வணக்கம் சொல்லிட்டேன், கண்டினியூஷன் வீடியோ தான், அது பழக்கமாயிடுச்சு ஆன் பண்ணி. நீ வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, டேட் சொல்லு.
வணக்கம் வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு, அப்பா அம்மா நாளைக்கு, அப்பா அம்மா நாளைக்கு, இன்னைக்கு நாளைக்கு, இன்னைக்கு டீ காபி. நான் காலை இட்லி சாப்பாடு, தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, கொத்தமல்லி, வெண்டைக்காய், முக்கக்காய், வடை, அன்னாச்சி பழம், பால் பழம், மா மப்பழம், வாழைக்காய், முக்கக்காய், குக்காய், வெண்டைக்காய், குக்காய்.
உக்கக்காய் மொக்கக்காய் வாழைப்பழம் வாழைக்காய் பொட்டேட்டோ பொரி முட்டை தோசை முட்டை முட்டை தோசை முட்டை முட்டை தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு பூந்தி கேரட்டை
லட்டு. பாடி.
பருப்பு கேரட்டை பருப்பு.
இரு, வணக்கம் சொல்லு. இப்போ வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்ல.
சொல்லவி.
சரி ஓகே. இரு, இங்கே வெள்ளை முடி இருக்குது, பிடிக்கிறேன்.
ஆனு குவானா ஆனு குவானா
வெள்ளை முடி இருக்கு, பிடிக்கிறேன் நான். ஏன் வெள்ளை முடி இருக்கு புடுங்க தப்பா? நான் சொல்கிறது பிடிக்கிறேன் கையில்.
ஆனு குவானா
நீ விட, நான் பிடிக்கிறேன். அந்த கொஞ்சோண்டு சே அசிங்கமாக இருக்கு, தாக்கமாக இருக்கு கண்ணி. அது மட்டும் பிடிக்கிறேனே. ஆ நான் முடி எவ்வளோ கருப்பாக இருக்கு. எப்பா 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 ஓ ஓ ஓ ஓ ஏற்கனவே ஏற்கனவே கீழே வந்து அடிபட்டு வலிக்குது.
ஆனு குவானா
இன்னும் அந்த ஆக்சிடென்ட் எனக்கு வலிக்குதுங்க கால். இந்த லெஃப்ட்டு காலை வந்து அழுத்தி வைக்க முடியல. நேற்று ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, நல்லா சுடு தண்ணி மொல்லமாக ஊற்றுங்கன்ட்டு. ஊற்றுறப்போ நல்லா இருந்துச்சு. நான் தூங்கிட்டேன். நைட்டு ஒரு ரெண்டு மணிக்கு பாத்ரூம் போகிறேன், சரியான வலி, உயிரே போயிடுச்சு. பொழுதன்னைக்கு நடந்தால் வலி தெரியல. திடீர்னு எழுந்திரிச்சு நடக்கிறப்போ அந்த லெஃப்ட்டு கால் ஜவ்வு கிஞ்சிச்சா கீழே விழுறப்போ முட்டியை தாங்கிட்டேன். முட்டியை தாங்கி போதான் ஒன்று அது வலி இன்னும் இருக்குது. ஒரு சிஸ்டராக பிரதராக சொல்லியிருந்தாங்க, ஆனால் அந்த ஆளை ஏன் நான் விட்டீங்க, ஒரு பத்தாயிரம் வாங்கி விட வேண்டியதுதானேன்ட்டு. அவரை பார்த்தாலும் நூறுரூவா கூட வழி இல்லாமல் இருக்கார். வண்டி வந்து பல்சர் வண்டி அழுக்காக இருந்துச்சு. அவரை பாவமாக எனக்கு இன்னும் அவர் குடிச்சிட்டு ஓட்டுறாருன்னு மனசுக்கு படுது. எனக்கு குடிச்சிட்டு வண்டி ஓட்டினா இந்த மாதிரி பண்ணாங்க. எனக்கு தோணுச்சுமா, என்ன ஊதுன்னு சொன்னால் நம்ம என்னத்தை சொல்கிறது? நான் கொஞ்சம் நான் அதாவது ஊந்துட்டேன். ஒரு சொன்னாங்க இப்போல்லாம் வலி தெரியாது, மூணு நாள் நாலு நாள் கழிச்சு. அது உண்மைதான். ஊந்தப்புறம் தெரில, டான்ஸ் ஆடுறப்ப தெரில.
கை சும்மா
இப்போது கால் வந்து அழுத்தி வைக்க முடியல லெஃப்ட்டு காலை. டான்ஸ் ஆடுறப்போ ஒரு காலை தூக்கி ஒரு கால் வைக்கிறப்போ விண்ணு விண்ணு வலிக்குது. ஓகே, இன்றைக்கி வந்து டான்ஸ் ப்ரோக்ராம் எனக்கு இருக்குது இன்றைக்கி ஈவினிங்.
கை சும்மா
என்னது
கை சும்மா
அது என்ன இருக்குன்னு பார்த்தேன். இரு இரு இரு, நான் அதை ஏற்றுறேன் ஏற்றுறேன். நான் வலி பாருங்க எப்படி அடிக்கிறான்.
குவானா கை சும்மா
நான் ஒன்றுமே பண்ணலைங்க.
கை சும்மா
நான் கை சும்மா தான் வச்சுருந்தேன். நான் சும்மா தான் வச்சுருந்தேன். சும்மா தான் வச்சு சும்மா தான் வச்சேன்.
அது அது
என்ன தெரியுங்களா இவங்ககிட்ட பிரச்சனை? நம்மளுக்கு வந்து கையில் வந்து காலில் வந்து ஸ்ட்ரென்த்து ஈக்குவலாக இருக்கும். இவனுக்கு காலில் வந்து நவுந்து நவுந்து போகிறதால மொத்த ஸ்ட்ரென்த்தும் கையில் தான் இருக்குது. இவனுக்கு அடிச்சான்னு வச்சுக்கோங்க உயிரே போயிடும். இப்போ தொட்டால ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பம்பம் பம்பம்
ஆ பாம் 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 இது இது எத்துறேன். ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிட்டேன் ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி சாயங்காலம் எனக்கு டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது. எங்கன்னா பாடி பாடி பிரிட்ஜு பக்கத்தில் ஒரு பிரதர் கூட கமெண்ட் பண்ணியிருக்காரு. பாடி பிரிட்ஜு பக்கத்தில் ஒரு சத்திரம் இருக்குது. எந்த சத்திரம் தெரில எனக்கு, அங்கே போனாலும் தெரியும். அங்கே ஒரு லொக்கேஷன் அனுப்புவாங்க, அங்கே போயிட்டு நான் வாங்க பிரதர் பார்க்கலாம், இன்னைக்கு ஈவினிங் பார்க்கலாம். ஓகே, என்னது இது? மூணு எட்ரி உட்காரு.
ஆ ಹತ್ತು
பொண்டி பெட்ரோல் தாவி வந்து அதாங்க காது கோயிங் கோயிங். வழி விடு, வழி விடு, ஆட்டோ வருது, வழி விடு, ஆட்டோ இப்படி தான் நிற்பேன். பாம் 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 பாம். சரி அடிச்சுன்னு சூரிய வந்து இப்போது வேலைலாம் முடிஞ்சிச்சு. அங்கே போய் இட்லி சாப்பிட்டு இங்கே குளிச்சுருவான். பாய் பாய் சொல்லு.
ಬಾಯ್.
அங்கே போய் இட்லி சாப்பிட்டு இங்கே குளிக்கும். டேட் டேட் சொல்லு, டேட் டேட்.
பத்தெட்டு பத்து ஒன்றாய் எட்டரை எட்டு பதினாலு புதன்.
ஆ ம் ம் நவுந்து வர்றது கஷ்டமாக இருக்குது. எங்கே ஆரம்பிச்சிக்கிறான் பாருங்க. ஓகே பாய் சொல்லு, பாய் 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 பாய். வெறுப்பேற்றுறான்.